Rahul gandhi ஒரே நிமிஷத்துல 140 தேங்காய் உடைச்சதா ஒரு வீடியோ சமூக வலைத்தளத்துல பரவிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பத்தி தான் இந்த காணொலியில நாம பேச போறோம். congress முன்னாள் தலைவர் rahul gandhi ஒரே நிமிடத்தில் 140 தேங்காய்களை உடைப்பது போன்ற வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி வருது. அதனுடைய உண்மை தன்மையை தான் நாங்க இப்போ செக் பண்ணிருக்கோம். அம்பேத்கரை அமித்ஷா அவமதித்ததாக குற்றம் சாட்டி எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்துல போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அப்போது பாஜக எம்பிக்களுக்கும் எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதில் காயமடைந்த பாஜக எம்பி பிரதாப் சந்திர சாரங்கி தன்னை rahul gandhi தான் தள்ளி விட்டதா குற்றம் சாட்டுறாரு. எம்பிக்களை தள்ளிவிடுவதற்கு தான் rahul gandhi கும்ஃபு கற்றாரா அப்படின்னு மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு கேள்வி எழுப்பியிருந்தார். நாடாளுமன்ற மோதல் விவகாரத்தை முன்வைத்து பாஜக மற்றும் congress இடையே தொடர் வார்த்தை மோதல்கள் நீடித்து வருகின்றன. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அதில் rahul gandhi ஒரே நிமிடத்தில் 140 தேங்காய்களை உடைப்பதாக காட்சிகள் உள்ளது. இந்த வீடியோவை சில நாட்களில் பலரும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகிறார்கள். குறிப்பாக @ShanmugamChin10 என்ற எக்ஸ்பைனர் இந்த வீடியோவை பகிர்ந்து பார்த்து சங்கிகளா என பதிவிட்டிருந்தார். இந்த பதிவு 116K பார்வையாளர்களை பெற்றிருந்தது. அதிரி புதிரி அப்படிங்கிற யூடியூப் பக்கத்திலும் இந்த வீடியோ பகிரப்பட்டிருக்கு. இந்த வீடியோவினுடைய உண்மை தன்மையை ஆராயும் போதுதான் தெரியுது, rahul gandhi தேங்காய் உடைப்பது குறித்து தொடர்புடைய கீவேர்டுகளுடன் கூகுள்ல சர்ச் செஞ்சப்போ அது தொடர்பாக எந்த செய்தியும் நமக்கு கிடைக்கல. இந்த வீடியோவோட கீ ஃப்ரேமை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூகுள் லென்ஸ் மூலம் ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் முறைக்கு உட்படுத்திய போதுதான் தெரிந்தது, அதில் rahul gandhi தேங்காய் உடைப்பது போன்ற அதே வீடியோ நமக்கு கிடைக்குது. அதே போல அந்த இடத்துல வேறு சிலர் தேங்காய் உடைக்கும் சில வீடியோக்களும் கிடைக்குது. அந்த வீடியோக்கள் அனைத்திலும் பின்னால் கேமராவில் பதிவு செய்பவரும் மக்கள் கூட்டமும் ஒன்றா இருக்கு. ஆனா தேங்காய் உடைச்சவங்க மட்டும் மாறி கொண்டிருந்தாங்க. அனைத்து வீடியோக்களிலும் ஒரே சம்பவம் நடக்க சாத்தியமில்லை அப்படிங்கிறதுனால வீடியோ சில குளறுபடிகள் இருக்கிறத கண்டுபிடிச்சோம். வீடியோக்களை நல்லா கவனிச்சப்போ VIGGLE.ai என இருந்த ஒரு வார்த்தையை கவனிச்சோம். அது ஒரு AI edit செயலி அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதன் மூலம் rahul gandhi தேங்காய் உடைத்ததாக பரவும் வீடியோவும் சரி மற்ற வீடியோக்களும் சரி AI உதவியோடு எடிட் செய்யப்பட்டவை அப்படின்னு தெரிய வருது. குறிப்பிட்ட அந்த ஒரிஜினல் வீடியோவை கண்டுபிடிக்கும் தேடல்ல சஜக் குழு, அதாவது எங்களுடைய குழு இணையுது. சாதனை படைப்பது தொடர்பான வீடியோ என யூகித்தால் அது குறித்து கூகுள்ல சர்ச் செய்தும் இளைஞர் ஒருவர் 25 வினாடிகளில் 140 தேங்காய்களை உடைத்துள்ளதாக சமயம் தமிழ் 2019ஆம் ஆண்டு வெளியிட்ட செய்தி நம் கண்ணிலப்பட்டது. இந்த வீடியோ ராகுல் காந்தியின் வைரல் வீடியோவோடு சரியாக பொருந்துவது மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தை தேடும்போது கின்னஸ் உலக சாதனைக்கான யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோவை நாங்க பார்க்கிறோம். 2017ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அந்த வீடியோல கேரளாவை சேர்ந்த அபிஷேக் பி டொமினிக் தனது கைகளால ஒரே நிமிடத்தில் 122 தேங்காய்களை உடைத்து சாதனை படைத்தார் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதே போலவே என்டிடிவியும் கேரளா இளைஞர் அபிஷேக் பி டொமினுக்கு ஒரு நிமிடத்திற்குள் 122 தேங்காய்களை உடைத்து சாதனை படைத்தார் அப்படின்னு 2017ஆம் ஆண்டு நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. ஆகவே rahul gandhi தேங்காய் உடைத்ததாக பரவும் வீடியோ பொய்யானது, எடிட் செய்யப்பட்டது அப்படின்னு தெளிவா தெரியுது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது அந்த வீடியோ பொய்யானது அப்படிங்கிறத பார்க்க முடியுது.